ஹலோ, இந்த வீடியோவில் கேட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பயோடெக்னாலஜியில் கேட்ட டூ மார்க் கொஸ்டின் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். Number forty two, that is the probability distribution of a discrete random variable x is given below. இந்த டேபிள் காலம் மாதிரி டேப்லேட் பண்ணியிருக்காங்க, where x is equal to one, two, three, four and the probability of the random variable x கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா it's zero point three, zero point four, zero point two and zero point one அப்படின்னு கொடுத்துருக்காங்க. We are asked to find the expectation value of x is up to one decimal place என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் ஃபார்முலா என்ன. So we should know that what is expectation of x. Expectation of x என்ன டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா, it's defined as expectation of x is sorry, expectation of x is defined as summation I is equal to one to n x I into probability of xi. இதுதான் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸினுடைய டெஃபினேஷன். இதுதான் அப்படி டெஃபைன் பண்ணி வச்சுருக்காங்க. மூணு கோடு போட்டால் டெஃபினேஷன் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இந்த n எத்தனை டேட்டா இருக்குது நமக்கு? We have only four datas. அதனால் இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா, for the problem I is equal to one to four x I p x I அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். So what does it mean? இப்படி எழுதும்பொழுது ஃபஸ்ட்டு நம்ம ஒன் எழுதுகிறோம், x one P of x one அப்படின்னு எழுதுகிறோம், ப்ராபபிலிட்டி ஆஃப் எக்ஸ் டூ அப்படின்னு நம்ம எழுத போகிறோம். சிமிலர்லி இதை மாதிரி நம்ம என்ன எடுத்துக்கிறோம், அடுத்தடுத்த மூணு வேல்யூஸையும் நம்ம எழுதிக்கலாம். ஓகே, இதுதான் நம்மளுடைய ஃபுல் அப்ரிவேஷன். அந்த முதல் வேல்யூவை நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா எக்ஸ் ஒன் எடுத்துக்கிறோம், செகண்ட் வேல்யூவை எக்ஸ் டூன்னு எடுத்துக்கிறோம், தேர்ட் வேல்யூவை எக்ஸ் த்ரீ எக்ஸ் ஃபோர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். When you start plugging this value, இது எல்லாத்தையும் நம்ம என்ன நம்மளுடைய this is your x one, x two, x three, x four. Uh, so this is going to be your uh, this is going to be p of x one, p of x two, p of x three, p of x four. சரி, இப்போ ஜீரோ பாயிண்ட் த்ரீயை நம்ம எப்படி எழுதலாம்? ஜீரோ பாயிண்ட் த்ரீயை நம்ம எழுத போகிறது த்ரீ பை டென் எழுதிக்கலாமா? ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எப்படி எழுதலாம்? ஃபோர் பை டென்னு எழுதிக்கலாமா? இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஜீரோ பாயிண்ட் டூவை நம்ம எப்படி எழுத போகிறோம்? டூ பை டென் ஆகும். ஜீரோ பாயிண்ட் ஒன்னா it's going to be one by ten ஆகும் எழுத போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து இருக்கிற வேல்யூஸ் எல்லாத்தையுமே நம்ம will plug in. So x one என்ன? One multiplied with zero point three three by ten அப்படின்னு எழுத போகிறோம். அடுத்து two multiplied with zero point four இருக்குது, அதை ஃபோர் பை டென் அப்படின்னு எழுத போகிறோம். ஸோ எக்ஸ் த்ரீ என்ன இருக்குது? Three. Probability of x three என்னென்னா டூ பை டென் அப்படிங்கிறத எழுத போகிறோம். அடுத்து என்ன இருக்குது? ஃபோர் இன்ட்டு அடுத்து என்ன இருக்குது? ஒன் பை டென் என்ன எழுத போகிறோம்? ப்ராபபிலிட்டி ஆஃப் எக்ஸ் ஃபோர் அப்படின்னு எழுத போகிறோம். So what happens when we do this? Two fours are eight, three twos are six and one fours are four and it is one threes are three. So இப்போது நமக்கு ஆன்சர்ஸ் நமக்கு எப்படி வந்திருக்கும்னா, it's going to be three by ten plus eight by ten plus six by ten plus four by ten அப்படின்ட்டு இருக்கு. When the denominators are same, denominator எல்லாம் சேமாக இருந்துச்சுன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணிக்கலாம்னா we can merge it. என்ன எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கலாம், ஒரே இதாக merge பண்ணிக்கலாம். அது டினாமினேட்டர் அப்புறம் நியூமரேட்டரில் இருக்கிற எல்லாத்தையும் ஆட் பண்ணி எழுதிக்கலாம். So what happens, three plus eight plus six plus four, what happens, it is going to be twenty one. Then it's going to be twenty one. So twenty one divided by ten is equal to என்ன, அதான் அதான் நம்ம it's going to be our answer. It's going to be twenty one by ten. So twenty one by ten is equal to என்ன, two point one. So this answer is going to be two point one. So this is our answer. See you in the next video. Thank you. Bye.